So being sincere instead of being serious. நம்ம பிஸ்னஸில் சீரியஸாக நம்ம ஓடிட்டே இருக்கோம். சீரியஸ் வேறு, சின்சியர் வேறு. சின்சியர் அப்படின்னா எந்த இடத்துல டைம் வேணும், எந்த இடத்துல மணி இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல வேல்யூவை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், எந்த இடத்துல எனர்ஜி வந்து ட்ரெயின் பண்ணாமல் எனர்ஜி இம்ப்ரூவ் பண்ணுற இடத்துல நம்ம இது பண்ணணும். இதெல்லாத்தையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பண்ணணும். நிறைய இடத்துல நம்மளோட எனர்ஜியை ட்ரெயின் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நிறைய ஆக்சுவலாக டூ வீலர்லையோ ட்ரைவ் பண்ணும்போது கற்பனைகள் நிறையா ஓடும். உதாரணத்துக்கு குளிக்கும் போதோ அல்லது என்ன சொல்லலாம், இந்த மாதிரி சில டைம்லலாம் வந்து நம்மளோட கற்பனையோட சக்தி வந்து கொஞ்சம் வேற டோன்ல இருக்கும். அப்போது ஐடியலாக இருந்தோம்னாவே, எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னாவே நம்மளோட மைண்ட் செட் வந்து எதையாச்சும் ஒரு பிரேக் த்ரூ, பல்பான் மூமெண்ட் ஏதாச்சும் ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கலாம். Space is very important. ஒரு வேர்டில் ஸ்பேஸ் இல்லைன்னா அந்த வேர்டு, சாரி, ஒரு சென்டென்ஸில் ஸ்பேஸ் இல்லைன்னா அந்த ஸ்பேஸே ஒரு சென்டென்ஸே ஒரு வேர்டு மாதிரி ஆயிரும். அதுவும் அந்த மீனிங்லெஸ் வேர்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட்? அப்போ அந்த ஸ்பேஸை நம்ம கொடுக்காம பொதுவாக என்ன பண்ணுவோம்னா, பெரும்பாலான நேரத்தில் மொபைல் ஃபோனை வந்து வச்சு திரும்பவும் அந்த இடத்துல வந்து என்டர்டெயின்மெண்ட் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்ருப்போம். ஸோ ஸ்பேஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ஸ்பேஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும், ரைட்? ஸோ இப்போ வந்து நமக்கு ஸ்பேஸ் வேணுங்கிற இடத்துல நான் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுக்காம மொபைல் ஃபோனை வச்சு ஏதாச்சும் அதை ஃபில் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட எனர்ஜியை அது எடுக்குதுன்னு அர்த்தம். அது எனர்ஜியை அதை டைவெர்ட் பண்ணி வேற பக்கம் எடுத்துகிட்டு போகுதுன்னு அர்த்தம். So time, money, value and energy இதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். உதாரணத்துக்கு நம்ம ரெட் ஜோன் பீப்புள் கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அவங்க நம்மளோட எனர்ஜியை ட்ரைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்கள அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. புலம்புறவங்க, ரைட், ஏதாச்சும் ஆர்கியூ பண்ணுறவங்க, இவங்ககிட்ட எல்லாம் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் it's waste of time. Okay, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 இட்லி இருக்கு, 4 இட்லி நான் சாப்பிட்டேன், எனக்கு பசியாறிடுச்சு. 5வது இட்லி இருக்கு, எனக்கு வேண்டான்னு வைக்கிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த இட்லி நான் போயிட்டு வேஸ்ட் பண்ணி வீசினேன்னா நான் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறதை நான் நினச்சேன். அதனால எனக்கு பசி தீர்ந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு இட்லி சாப்பிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க நல்ல வேளை வேஸ்ட் ஆகலை அப்படின்னு நினச்சாங்க, நானும் அதே நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஒருவேளை அந்த இட்லி நான் தூக்கி போட்டேன்னா எய்தர் வேற ஏதாச்சும் ஜீவராசிகள் அதை சாப்பிடலாம். ஓகே, எப்படி இந்த உலகத்தை விட்டு வெளியே போயிட போறது இல்லை அந்த இட்லி, இந்த உலகத்துக்குள்ள வேற ஒரு ஃபார்மா மாறப்போகுது. அப்படி ஃபார்மா மாறிச்சுன்னா ஏதாச்சும் எதுக்காவது யூஸ் ஆகும். பட் அதற்கு பதிலாக நானே அதை எடுத்து சாப்பிட்டேன்னா அது எனக்கு தேவைக்கு தகுந்த மிச்சம் இருக்கிற எக்ஸ்ட்ராவா அது வேற ஏதாச்சும் ஜீரண சக்தியை இது பண்ணி அது வேஸ்டா மாறப்போகுது. ரைட்? அப்போ 4 இட்லிக்கு மேல ஒரு இட்லியை நான் எக்ஸ்ட்ராவா சாப்பிட்றது இல்லையா, அதுதான் எனக்கு வேஸ்ட்டு. அதை தூக்கி போடுறது கூட எனக்கு வேஸ்ட் இல்லைன்னு எப்போ எனக்கு தோணுச்சோ எனக்கு ஹெல்த்தில் ஒரு டிஜிட் வந்து கூடிச்சு. ஓகே, ஸோ அதே மாதிரி நம்மளோட டைம் வந்து எந்த இடத்துல வந்து நமக்கு ஐடியலா ஸ்பேஸ் இருக்கோ அந்த ஸ்பேஸை வந்து நம்ம கொடுக்கறது பெட்டர். அந்த இடத்துக்கு ஸ்பேஸாக இருக்கேன்னு அதை வச்சு தேவையில்லாத வச்சு ஃபில் பண்ணால் that is the waste of time. Right? That is the waste of time. The waste of time is சும்மா இருக்கிறதோ தூங்குறதோ அல்லது இந்த மாதிரிலாம் கிடையாது. பட் தேவையில்லாத வச்சு ஃபில் பண்றது மட்டுமே is the waste of time.